நம்ம சமூகத்துக்காக போராடுற நிறைய பேரோட வாழ்க்கையில வெளியே யாருக்குமே தெரியாத ஒரு போராட்டம் இருக்கு. அவங்கள தினமும் பாதிக்கிற ஒரு போராட்டம். அது என்னன்னு இன்னைக்கு நம்ம ஆழமா பார்க்க போறோம்.
இப்போ ஒரு சமூக ஆர்வலர்னு சொன்னா அவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய போராட்டம் எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அரசாங்கத்து கூட மோதுறதா, இல்ல நிதி பற்றாக்குறையா? இதெல்லாம் பெரிய சவால்கள் தான், மறுக்கல. ஆனா உண்மையான போராட்டம் இது இல்ல. அவங்களோட மிகப்பெரிய போர்க்களமே அவங்க தினமும் திரும்பி போறாங்களே அந்த வீடுதான் சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அதுதான் உண்மை. அது எப்படி சாத்தியம்? வாங்க இதுக்குள்ள போய் பார்க்கலாம்.
சரி, சமூகத்து மேல இருக்கிற அக்கறை எப்படி ஒருத்தரோட வீட்டுக்குள்ளேயே ஒரு பிரச்சனைய, ஒரு மோதலை உருவாக்குதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கலாம்.
இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளியே இந்த Karyakarta தாங்க. அதாவது ஒரு குறிக்கோளுக்காக தன்னையே முழுசா அர்ப்பணிக்கிற ஒரு சமூக சேவகர். அவரோட இந்த அர்ப்பணிப்பு தான் அவருக்கு மிகப்பெரிய பலம். ஆனா அதே அர்ப்பணிப்பு தான் குடும்பத்துல பிரச்சனைக்கும் காரணமா அமைஞ்சிடுது.
அவங்க தங்களோட லட்சியத்தை நோக்கி வேகமா ஓடும்போது அவங்க குடும்பத்தை கையோட கூட்டிட்டு போறதில்ல. அதுக்கு பதிலா ஏதோ ஒரு பாரத்தை தங்களுக்கு பின்னாடி இழுத்துட்டு போற மாதிரி தான் இழுத்துட்டு போறாங்க. இதுவே குடும்பத்துக்கு ஒரு பெரிய சுமையா மாறிடுது.
சரி, இந்த மாதிரி ஒரு இடைவெளி அவங்களோட தினசரி வாழ்க்கையில எப்படியெல்லாம் வெளிப்படுது, வீட்டுக்குள்ள என்ன மாதிரியான பிரிவுகளை இது உண்டாக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இங்க தான் ஒரு பெரிய முரண்பாடே இருக்கு. வெளியில பொது வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ரொம்ப ஈடுபாட்டோட திறமையா செயல்படுவாங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்தா அப்படியே வேற ஒரு ஆளா மாறிடுறாங்க. இந்த ரெண்டு விதமான குணாதிசயம் தான் எல்லா பிரச்சனைக்குமே மூல காரணம்.
இந்த பிரச்சனையெல்லாம் எங்கிருந்து ஆரம்பிக்குது தெரியுமா? ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயங்கள்ல இருந்து தாங்க. நான் எங்க போறேன், எப்போ வருவேன்னு சொல்றது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட அவங்க குடும்பத்துக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. இதனால குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு நாம இவங்களுக்கு முக்கியம் இல்லையா அப்படின்னு ஒரு எண்ணம் வர ஆரம்பிக்குது.
இப்படி தொடர்ந்து குடும்பத்தை கண்டுக்காம விடுறதால என்ன மாதிரியான பெரிய விளைவுகள் வருதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி தாங்க. முதல்ல சின்ன சின்ன புறக்கணிப்புல ஆரம்பிக்கும். அப்புறம் அது குடும்பத்துல மனக்கசப்பு உருவாக்கும். இதனால வீட்டு சூழலே அமைதி இல்லாம போயிடும். கடைசியில இது அந்த ஆர்வலருக்கே ஒரு பெரிய மன உளைச்சலை கொடுத்துரும்.
இதனால என்ன நடக்குதுன்னா, சமூக கடமை ஒரு பக்கம், குடும்ப பொறுப்பு இன்னொரு பக்கம்னு ஒரு பெரிய இழுபறி ஏற்படுது. இந்த இழுபறியில மாட்டிக்கிறதால அவங்களால ரெண்டு பக்கமும் முழுசா கவனம் செலுத்த முடியாம போயிடுது.
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு சமூக பணி ஜெயிக்கணும்னா அந்த ஒருத்தரோட தியாகம் மட்டும் பத்தாது, அவரோட குடும்பமும் அந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அதுல பங்கெடுக்கணும். சரி, இவ்ளோ நேரம் பிரச்சனைய பத்தி பேசிட்டோம். இதுக்கு தீர்வு என்ன? வாங்க, இந்த நிலைமையை மாற்றத்துக்கு ஒரு Karyakarta என்னென்ன செய்யணும்னு பார்க்கலாம்.
இதுக்கான தீர்வு ரொம்ப சிம்பிள். அவரே முன்வந்து தன்னோட வேலையோட முக்கியத்துவத்தையும் அதோட உன்னதமான நோக்கத்தையும் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு புரிய வைக்கணும்.
அதாவது அவர் தன்னோட குடும்பத்தை வெறும் பார்வையாளரா மட்டும் பார்க்காம தன்னோட பயணத்துல ஒரு கூட்டாளியா மாத்தணும். அதுக்கு தன்னோட வேலைய பத்தின எல்லா விவரங்களையும் அவங்க கிட்ட பகிர்ந்துக்கணும். அதோட பெருமையை எடுத்து சொல்லணும். அவங்களையும் அந்த வேலையில ஒரு பகுதியா உணர வைக்கணும்.
இப்படி குடும்பம் ஒரு தடையா இல்லாம ஒரு பலமா மாறும்போது என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
குடும்பத்தோட ஆதரவு கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரு ஆர்வலரோட மன அமைதி பல மடங்கு அதிகரிக்குது. அவரால வேலையிலையும் நல்லா கவனம் செலுத்த முடியுது. இது அவரோட வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
கடைசியா என்ன நடக்குது? அந்த மன போராட்டம், அந்த இழுபறி எல்லாம் முடிவுக்கு வருது. குடும்பம் ஒரு சுமையா இல்லாம ஒரு பெரிய பலமா மாறுது. இதுதான் அவரோட வெற்றிக்கு அசைக்க முடியாத அடித்தளமா அமையுது. அதாவது ரெண்டு முனைகள் நடந்த ஒரு போரிலிருந்து
ஒரே ஒருங்கிணைந்த சக்தியா மாறுறாங்க. ரெண்டு இடத்துல போராடிக்கிட்டு இருந்த ஒருத்தர் இப்ப குடும்பத்தோட ஆதரவோட ஒரு பெரிய சக்தியா உருவெடுக்கிறார். இதுதாங்க உண்மையான வெற்றி.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்களோட லட்சிய பயணத்துல உங்க குடும்பம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டமா இருக்கா, இல்ல நீங்க ஜெயிக்க வேண்டிய அடுத்த போர்க்களமா இருக்கா? யோசிச்சு பாருங்க.